யாரோடல்லா இருப்பார் யார் என் நேசனை புறக்கணிப்பாரோ அவருக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்வேன் அவர் யார் என்னை பரதான வணக்க வழிபாடுகளை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார் அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அதோடு சேர்த்து உபரியான வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டே இருப்பார் நான் அவரை நேசிக்கும் வரை நான் அவரை நேசிக்கும் வரை என் நேசத்திற்காக அதை செய்து கொண்டே இருப்பார் நான் அவரை நேசிக்கும் வரை நான் அவரை நேசித்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் நடக்கக்கூடிய காலாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவர் கேட்டால் யார் கேட்டால் அவன் கேட்டால் நம்பிய என்ன அடியார்கள் என்னை பற்றி கேட்டாலும் அந்த அடியார்கள் அல்லாவுடைய நேசர்கள் அவர்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான் பாதுகாப்பை தேடினால் அவரை நான் பாதுகாப்பை அல்லாவிற்கு எதுவும் சிரமம் இல்லை அல்லாவை எதுவும் தடுமாறச் செய்யாது ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றும் போதுதான் அல்லாஹ் தடுமாறுகிறான் என்ற சுலிஸ் சொன்னார் அவனுக்கு வரக்கூடிய அந்த வேதனை அல்லாவுடைய விஷய அல்லா அல்லாவை தடுமாற வைக்கிறது அல்லாஹ்க்கு தடுமாறக்கூடிய அல்ல அந்த தடுமாற்றம் அல்லாவுடைய அன்புடைய வெளிப்பாடு அப்புறம் ஸ்லாஸ்வல்லா அலுவலி சொல்லம் சொன்னாங்க வரை பாதுகாப்பான் அல்லாஹ் ஹஃபீத் அல்லாஹ் பாதுகாப்பவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான மிகப்பெரிய அம்சம் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகள்லையும் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் ஒரு முக்மீனுக்கு தேவை அல்லாவுடைய பாதுகாப்பு அதுலம் சொன்னாங்க ஒரு மும்மீனுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவனுக்கு ஏதாவது நலவு நடந்தால் அல்லாவை புகழ்கிறான் ஏதாவது சோதிக்கப்பட்டால் என்ன செய்கிறான் அவன் பொறுமையாகிறான் என்ன பொறுமையாகிறான் சரி அல்லாஹ் கொடுத்துட்டான் என்ன பண்றது பொறுமையார் இல்லை இது அல்லாவுடைய விதி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான் அந்த இரண்டும் அவனுக்கு நலவாகிறது என்று சொல்ல இஸ்வஸ்லாம் தான் சொன்னான் சரியா இப்போ இந்த வாழ்க்கை நம்ம எதிர்நோக்கக்கூடிய காலம் நம்மை முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை மிக சோதனைக்கும் சிரமங்களுக்கும் இன்னல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் எல்லாவற்றுக்கும் உள்ளாகும் இதில் நீங்கள் யாருடைய பாதுகாப்பை எடுத்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய கரத்தில் தான் இருக்குது மனிதராக மனிதர்களாகிய நம்ம இடத்துல எதுவும் இல்லை இது வெறும் உடல் இதில் இருக்கக்கூடியது தயீஃபன் ரொம்ப பலகீனமான ஒரு சக்தி ஹோலிக்கல் இன்சானு இவ்வளவு பலமுள்ள ஒரு மனிதன் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தா படுத்துறான் இல்லையா ஒரு சின்ன ஒரு நோய் வந்தால் முடங்கிருவோம் ஒரு சின்ன வழி வந்தால் அந்த வழியுடைய காரணம் உள்ள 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 உறுப்புகளுடைய சோர்வென்றால் அவ்வளவுதான் அவனுடைய வாழ்க்கை அதோடு முடங்கிரும் பல்லா அவனை பாதுகாக்கணும் காலையில பாதுகாக்கணும் மாலை பாதுகாக்கணும் இரவுல பாதுகாக்கணும் அவனுடைய உறக்கத்தில் பாதுகாக்கணும் அவனுடைய தொழிலை பாதுகாக்கணும் அவனுடைய கல்வியில் பாதுகாக்கணும் செல்வத்தில் பாதுகாக்கணும் அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும் இப்போ இவ்வளவு பாதுகாப்புக்கும் யாரை அவனை அழைக்க வேண்டியிருக்கு அல்லாஹ் அல்லாஹுவை அவன் அழைக்க வேண்டியிருக்கு சரியா இப்போ அல்லாவுடைய அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவிடத்தில் அதிகம் அதிகம் நம்ம கேட்கணும் அதுதான் நம்முடைய சிரமங்கள் சோதனைகள்லேருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல நம்மளை பாதுகாக்கும் அல்லாவை நம்மளோட வச்சிருக்காம நம்ம யாரை நம்மளோட வச்சிருந்தாலும் அதில் பிரயோஜனம் இல்லை அல்லாவும் நம்மளை வச்சிருக்கோவா இல்லையா நம்முடைய செயல்பாடு தான் நமக்கு முடிவு செய்யும் ஒரே ஒரு விஷயம் இருந்தால் போதும் நல்லா கேட்டுக்கோங்க எனக்கும் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும் எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் அந்த பாதுகாப்புல இருந்து நீங்கள் விலகவே மாட்டிங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் உங்களுடைய மௌத்து வரைக்கும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா போதும் ஃபஜிர் தொழுங்கி சொல்லம் சொன்னாங்க யார் ஃபஜ்ரை தொழுவாரோ அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் தீண்டாது வார்த்தை இல்லையா காலையில் எழுந்து அவன் அல்லாவுக்காக நன்ற காலத்தை அந்த குளிர் உள்ள நேரத்திலையும் வெளிச்சமில்லாத அந்த நேரத்திலையும் நடந்து போய் அல்லாவுக்காக நிறைவேற்றக்கூடியவருக்கு அசுல்லாய் சுவாலை சிலர் சொன்னாங்க யார் இரவுடைய அந்த இருள்களில் நடந்து கொண்டு பள்ளியை நோக்கி சென்று தொழுகை நிறைவேற்றுவாரோ நூறித்தாமியோ மல்கியாமா அருமையில் அவர் வெளிச்சத்தோடு வருவார் அல்லாவரை பாதுகாக்கிறான் யார் ஃபஜரை சொல்லுவாரோ அவரை அன்றைய தினம் முழுவதும் அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை யாரும் எதுவும் எதுவும் அவரை செய்யாது சோதனை வந்தா கூட அவருக்கு பெருசா தெரியாது அந்த சோதனை அஹமது இல்லா அல்லா என்னை சோதிக்கிறான்னு நினச்சிட்டு போயிருவார் குறை சொல்ல மாட்டார் கை கை செய்தப்பட மாட்டார் என்னடா வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டார் அல்லா என்னை சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் அல்லாவுடைய விஷயத்தை பொருந்திக் கொள்வார் ராஜபல்யில் மீன் அவருக்கு அதுவும் நல்லவா இருக்கும் அல்லாவருக்கு சந்திக்க கூடிய சோதனையை விட சிறந்த உண்டே அல்லா கொடுத்துருவான் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருக்கிறவருக்கு நலவு வந்தாலும் அலமது பாதுகாத்து இதை அல்லாவுடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது அதான் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்றது அல்லாவுடைய பாதுகாப்பை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் அல்லாட்டா என்னை பாதுகாத்து சொன்னது மறுபடியும் சொல்றேன் யல்லா என்னை விட்டுறாத என்னுடைய இடத்துல என்னை விட்டுட்டு போயிடாதையா இல்லா என் கண் சிமிட்டு நேரத்தில் கூட என்னை விட்டுறாத என் கூடவே இரு அப்படின்னு நல்லா இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னா நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்படும் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா கபூருடைய அந்த நிலைமை பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா மஷ்டர் எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னா அல்லா அரிசியுடைய நிலைல நம்மளை பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா அருமையுடைய விசாரணையில எல்லாம் பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா சிராத்துடைய பாலத்தில் எல்லாம் பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா சொர்க்கம் வரைக்கும் எல்லாம் நம்மளை பாதுகாத்து கொண்டு போயிடுவான் இதான் உன் இடம்னு சொல்லி எல்லாம் நம்மளை பாதுகாக்காமல் விட்டான்னா உலகமே ஒன்று சேர்ந்து நம்மளை பாதுகாக்க நினைச்சாலும் நமக்கு உறுதுணையானிக்க நினைச்சாலும் நமக்கு நலவு செய்ய நினைச்சாலும் நடக்காது சரியா அதனால் இதை தான் நம்முடைய வாழ்க்கையுடைய அடிப்படையாக வச்சு நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம அமைச்சு கொள்ளணும் ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்கணும் எல்லாம் எல்லாவுடைய அந்த அந்த பலம் எல்லாவுடைய அந்த பாதுகாப்பு எல்லாவுடைய அந்த சக்தி அசைக்க முடியாத ஒன்று அதை உணர்ந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்ம அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்பிக்கை வசதம்னு சொன்னால் அவ்வளோதான் முஷாவுக்கு ஒரு கைத்தடி தான் யூனிசுக்கு ஒரு பிரார்த்தனை தான் நூ அலி இஸ்லாமுக்கு ஒரு தான் சரியா ஈசாவுக்கு அந்த இருந்து அவங்க அவங்க தங்களை பாதுகாக்க நினைச்ச பிரார்த்தனை தான் சுல்லாவுடைய ஒவ்வொரு நிலைமையும் நம்முடைய வாழ்க்கை சுல்லாவுடைய சீரால அல்லாஹளை பாதுகாத்த நிகழ்வுகள் அல்லா அழைத்த காரணத்தால் தான் புரியுதா அல்லா ஹஃபீத் அல்லா பாதுகாப்பவன் அல்லாஹ் கரீப் அல்லா நம்மளோட நெருக்கமா இருக்கிறவன் அல்லாஹ் முஜீப் பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள் அளித்தால் அல்லா பதில் அளிக்கக்கூடியவன் எல்லா பாதுகாக்கக்கூடியவன் அல்லாவுடைய நேசர்களாக மாறுறதுக்குரிய வழிபாடுகள் வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் வணக்க வழிபாட்டின் மூலமாக செஞ்சு அல்லாவுடைய பாதுகாப்பை பெற்றுட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த உலகத்தில் பெறுறதுக்கு எதுவும் இல்லை அல்லாஹ் பார்த்துப்பான் மீதி விஷயங்களை சரியா இசாக்கமுல்ல ஹைர் அல்லாஹ் ரபுல்லாலமின் உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய அரவணைப்பையும் நம்முடைய எல்லா சோதனைகளையும் சிரமங்களையும் எல்லாம் நமக்கு தரணும் அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரை ஆக்கிக் கொள்கிறேன் ஜாக்கமுல்ல ரெண்டு விஷயம் எல்லாவுடைய பாதுகாப்பு விஷயத்தினாலும் சொல்கிறேன் ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் முக்கியமான அறிவுரையை எடுத்துக்கோங்க இதை இந்த இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வு அம அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரையில் இது ஒன்று ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லா வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான் ஒன்று கொரோனா காலையிலேயும் மாலையிலேயும் ஓதுங்க ஒரு பக்கம் அதில் அஞ்சாயத்தாவது கொரோனா திறந்து மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை கொரோனா திறந்து காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயிரத்த ஓதுங்க உங்களுக்கு அவ்வளோ வேலையும் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஓத முடியாத அளவுக்கு அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலேயோ அஞ்சாயத்து கொரோனா ஓதுங்க அஞ்சாயத்துங்கிறது அஞ்சாயத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லலை அவ்வளோ அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் இந்த உயிரோடு இருந்தால் ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில் கண்ணியமான முறையில் இந்த ரெண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹுடைய பாதுகாப்புலேருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க ரெண்டு விஷயம் சொன்னேன் முதல் விஷயம் கொரோனா காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சபட்சம் அல்லது மாலை இல்லைன்னா கூட பரவாயில்ல ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடாது கொரோனா தொடாத நாள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அந்த ஒரு நான் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்ச அதை ஓதுற அப்படின்னு இல்லை குரோணை திறந்து அதை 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 ஓப்பன் பண்ணி அதை ஓதுற பழக்கத்தை கொண்டு வாங்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த புக்கை நெருக்கமாக்குங்க ரெண்டாவது உங்கள் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்கள்ட்ட கண்ணியமான முறையில் ஒரு நாள் பேசுங்க அந்த நாள் அவர்கள் இல்லாத நாள் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அவங்களோட நீங்கள் தொடர்பில் இல்லாத ஒரு நாள் உங்கள் லைஃப்லேயோ அல்லது குரானோட நீங்கள் பேசின அல்லது குரான் உங்களுடைய நாவில் பேச வைக்காத ஒரு நாளோ எல்லாவுடைய வார்த்தையை உங்கள் நாவு உச்சரிக்காத ஒரு நாளோ தாய் தந்தையோடைய உரையாடல் உங்கள் நாவில் இல்லாத ஒரு நாளோ உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் நீங்கள் ஆக்குனிங்கன்னா ஒவ்வொரு நாளும் எல்லாவுடைய பாதுகாப்பிலே தான் இருப்பீங்க இந்த ரெண்டை விட ஒரு பெரிய அமல் எனக்கு தெரியலை சஹாபாக்களுடைய கருத்துக்களை வச்சு சொல்லவுடைய ஹதீஸை வச்சு சொல்கிறேன் அல்லா ஒரு அடியானுடைய பாதுகாப்பை கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் அவனை நெருக்கமாக்குறதுக்கு அல்லாவுடைய பார்வையில் ஒரு அடியான் ஆகிறதுக்கு